நமது செய்தியாளர் பிரகாஷிடம் கேட்கலாம். பிரகாஷ், ஆரணியில் எந்தெந்த பூக்களின் விலை எந்த அளவிற்கு இருக்கின்றது? வாடிக்கையாளர்கள் சொல்வது என்ன, வியாபாரிகள் சொல்வது என்ன, விவசாயிகள் சொல்வது என்ன, சொல்லுங்க.
நிச்சயமாக மோகன்ராஜ், ஆடி கிருத்திகை தொடங்குவதை முன்னிட்டு தற்போது ஆடி மாதம் என்றால் ஆடி கிருத்திகை தொடங்கி இருப்பதால் ஆடி கிருத்திகை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள முருகன் ஆலயங்களில் பல்வேறு முருகன் ஆலயங்களில் சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கம். குறிப்பாக வட தமிழகத்தில் உள்ள திருவண்ணாமலை, வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் ஆடி திருவிழா கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி தற்போது ஆடி கிருத்திகை தொடங்கி இருப்பதால் ஆரணி மலர் சந்தைக்கு பூக்களின் வரத்து அதிகரித்துள்ளது. இதனால் மக்கள் ஆடி கிருத்திகை முன்னிட்டு மக்கள் வந்து பூக்கள் வாங்குவதற்கு அலைமோதுகின்றனர். மக்களின் பூக்களின் தேவையை அறிந்து தற்போது ஆரணி மலர் சந்தையில் மல்லி கிலோ 400 ரூபாயும், முல்லை 300 ரூபாயும், ஜாதி மல்லி 400 ரூபாய், கனகாம்பரம் 800 ரூபாய், சாமந்தி 300 ரூபாய், ரோஸ் 150, சம்பங்கி உள்ளிட்ட பூக்களின் வரத்துகள் அதிகரித்து காணப்படுவதால் தற்போது மலர் சந்தையில் பொதுமக்களுடைய கூட்டம் அதிகரித்து காணப்படுகிறது. இந்த ஆடி கிருத்திகை முன்னிட்டு பூக்களின் தேவை அதிகரித்து காணப்படுவதால் பூக்கள் விலை உயர்ந்திருப்பதால் ஆரணி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பூச்செடிகளை விவசாயம் செய்துள்ள விவசாயி மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் பூக்களை வியாபாரம் செய்யும் ஆரணி மலர் சந்தையில் பூக்களை வியாபாரிகளும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். மேலும் பூக்கள் மக்களுக்கு தேவையான பூக்கள் தற்போது ஆடி கிருத்திகை முன்னிட்டு கிடைத்து வருவதால் பொதுமக்களும் ஆர்வமுடன் மலர்களை வாங்கி செல்கின்றனர். மோகன்ராஜ்.
விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்கு நன்றி பிரகாஷ்.